பொங்கல் பரிசுத் தொகையை ரேஷன் கார்டுதாரர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்த மேற்கொண்டுள்ள நடவடிக்கை குறித்து தமிழக அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அருகே 15.90 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட உயர்மட்ட பாலம் 90வது நாளில் இடிந்து விழுந்ததால் 16 ஊராட்சிகளைச் சேர்ந்த 2 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வேலூர் கோட்ட நபார்டு மற்றும் கிராம சாலைகள் சார்பில் இந்த பாலம் கட்டப்பட்டது. கடந்த ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி தொடங்கிய பாலம் கட்டும் பணி கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி முடிவடைந்து செப்டம்பர் 2ஆம் தேதி பாலம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த பாலத்தை செப்டம்பர் மாதம் 28 நாட்கள், அக்டோபரில் 31 நாட்கள், நவம்பரில் 30 நாட்கள் என 89 நாட்களாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். திறப்பு விழா கண்ட 90வது நாளான டிசம்பர் 1ஆம் தேதி இரவு இந்த பாலம் இடிந்து விழுந்தது. பாலத்தின் பெரும்பகுதி தென்பெண்ணை ஆற்றில் வந்த வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டது. இதனால் தொண்டமானூர், தொன்முடியனூர், மூங்கில்துறைப்பட்டு, தண்டராம்பட்டு, ராயண்டபுரம், அல்லப்பனூர், பி குயிலம், எடத்தனூர், திருவடத்தனூர், புத்தூர், செக்கடி, கிருஷ்ணாபுரம், சதாக்குப்பம், வாழவச்சனூர், இளையாங்கண்ணி, பெருந்துறைப்பட்டு ஆகிய 15 ஊராட்சிகளைச் சேர்ந்த சுமார் 5 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அகரம் பள்ளிப்பட்டு கிராமத்தில் இருப்பவர்கள் தொண்டமானூர் கிராமத்திற்கு சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவு சுற்றி சென்று வருகின்றனர். பொதுமக்கள் வெளியூர்களுக்கு செல்ல முடியாமல் கடந்த 2 நாட்களாக அவரவர் வீடுகளிலேயே முடங்கியுள்ளனர். ஏற்கனவே இருந்த தரைப்பாலத்தை தண்ணீர் செல்லாத நேரத்தில் பயன்படுத்தி வந்தோம். இப்போது தரைப்பாலமும் இல்லாததால் எங்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது என்று மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே கெடிலம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் ஆற்றுப்பாலத்தின் ஒரு பகுதி சேதமடைந்தது. இதனால் 300க்கும் மேற்பட்ட ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த நெல், மணிலா உள்ளிட்ட பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. ஃபெஞ்சல் புயலால் 2 நாட்களுக்கு மேல் மழைநீர் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட 3 மாவட்டங்களின் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 2000 ரூபாய் வழங்கப்படுவதும் என்று முதலமைச்சர் மு.க. stalin அறிவித்துள்ளார். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மிக அதிகமாக பாதிப்புகளை சந்தித்துள்ளன. இதேபோன்று திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களின் சில பகுதிகளில் மழை அளவு வழக்கத்தை விட அதிகமாக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. வெள்ள நிவாரண நிதியை வழங்க மத்திய அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் தர வேண்டும் என்று அமைச்சர் சேகர்பாபு வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் சாத்தனூர் அணை முன்னறிவிப்பு இல்லாமல் திறக்கப்பட்டதால் தான் அதிக பாதிப்பு என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு செம்பரம்பாக்கம் ஏரியை முன்னறிவிப்பு இல்லாமல் திறந்த காரணத்தால் 250க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பல வீடுகளும் சேதமடைந்தன. இப்போது சாத்தனூர் அணையில் இருந்து முன்னறிவிப்பு செய்து நீரை வெளியேற்றினோம். அதனால் தான் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. வெள்ள நிவாரணத் தொகையை மத்திய அரசிடமிருந்து கேட்டு பெற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் தர வேண்டுமே தவிர தமிழக அரசு எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். தமிழகத்தில் 40 அரசு மருத்துவமனைகளில் குளிர்சாதன வசதியுடன் கூடிய கட்டண படுக்கை வார்டுகள் அமைக்கப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கல்லூரிகளில் கூடுதல் கௌரவ விரிவுரையாளர்கள் பணியிடங்களை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் நிரந்தர பேராசிரியர்களை உருவாக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். புயலால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதன் கோபம் வரும் சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். வானிலை தரவுகளை மீறி ஃபென்சல் புயலின் பாதிப்பு இருந்ததாக அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். வானிலை ஆய்வு மையம் மற்றும் தனியார் வானிலை ஆய்வாளர்களின் புயல் தொடர்பான கருத்துக்களை உள்வாங்கி முதலமைச்சர் stalin போர்க்கால அடிப்படையில் எடுத்த துரித நடவடிக்கையின் காரணமாக கடந்த காலங்களில் சென்னையில் மழை பெய்தாலே 3 நாட்கள் வரை ஸ்தம்பித்த நிலையில் சென்னையில் 130 மில்லிமீட்டர் மழை பெய்த 12 மணி நேரத்திற்குள்ளாக சென்னை இயல்பு நிலைக்கு திரும்பியது. ஃபென்சல் புயல் ஓரிரு நாட்கள் ஒரே இடத்தில் மையம் கொண்டு நின்றதை வானிலை நிபுணர்கள் கூறும்போது 50 ஆண்டு கால புயல் வரலாற்றில் இதுவே முதல் முறை என்று தெரிவித்ததாகவும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் பாலங்கள் தரமற்று கட்டப்படுகிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மக்களின் உயிரோடு விளையாடாமல் தரமான பாலங்களாக கட்ட வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் 7 பேர் உயிரிழந்தது மிக துயரமான சம்பவம். பருவமழை என்பது இனிமேல் இருக்காது. மழை, கனமழை, புயல் மழை என்றுதான் இருக்கும். இதை எதிர்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும் என்றும், என்னை தனிப்பட்ட முறையில் சங்கி என்று கூறியதற்கு செருப்பை கழட்டி அடிப்பேன் என கூறினேன். சங்கி என்றால் நண்பன் என புராண காலங்களிலேயே விரிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சங்கி என்றால் நண்பன் என்று பொருள்படுகிறது. திராவிடன் என்றால் திருடன் என்று பொருள்படுகிறது. நீங்கள் தமிழ் மக்களை, தமிழ் இனத்தை மறைத்து திராவிடன் திராவிடன் என கூறி வருகிறீர்கள்.